DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த அருமையான காலை நேரத்திலே நாங்கள் எமது மண்ணிலே பிறந்து வாழ்ந்து இங்கே சேவை செய்து இந்த மண்ணுக்காகவே, இந்த மண்ணில் இருக்கின்ற ஏழை பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய கல்விக்காக, வடக்கு கிழக்கு மலையக பகுதி மக்களுடைய கல்விக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற ஒரு புனிதமான மனிதர் செல்வராஜா முரளிதரன் சார் அவர்கள் மிக உயர்ந்த பண்பாளர். இந்த நேரத்திலே தமிழ் மக்களுக்கு இந்த மண்ணிலே வாழ்கின்ற அடுத்த சந்ததி பிள்ளைகள் வளர வேண்டும் என்பதற்காக தன்னையே அர்ப்பணித்து தனது 90% பணத்தோடு ஏனைய உறவுகளோடு அவர் ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டு ஐயம் இட்டுன் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். வலிந்து உதவும் சேவை நிறுவனம். அப்பெருமனிதர் எங்கள் யாழ்ப்பாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், மலையகத்திலே பசியோடு பாடசாலைக்கு வருகின்ற பிள்ளைகள் எப்படி இவர்கள் படிப்பார்கள் பாருங்கள். இதை யார் சிந்திக்கின்றார்? இந்த மண்ணின் மைந்தர் அவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து சிந்திக்கிறார். கோவிட் காலம், அப்ப பிள்ளைகள் படிக்கணும். அவர் கணனிகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறது, பல்கலைக்கழக பிள்ளைகளுக்கு, யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரி பிள்ளைகளுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு, இந்த உலகளாவிய புதிய இந்த செல்நெறியில தான் அவங்க தொழில் வாய்ப்பை பெறலாம், இதுல தான் படிக்கலாம். இவ்வாறான உயர்ந்த கல்வி சேவையை அவர் வழங்கி கொண்டு இந்த மண்ணிலே ஒவ்வொரு இடமும் போய் பார்க்கின்ற பொழுது இந்த ஏழை மாணவர்கள் பசியோடு படிக்க முடியாமல் பாடசாலையில மயங்கி விழுகிறது. இந்த நிலையை பார்த்த அவர் இந்த ஐயம் இட்டுன் என்ற நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தின் ஊடாக பாடசாலைகளுக்கு, அது ஆரம்ப கல்வி பாடசாலைகளுக்கு அரசாங்கம் உதவிகளை செய்கிறது. அவ்வாறான உதவி கிடைக்காத ஏனைய பாடசாலைக்கு தன்னுடைய அந்த நிதி பங்களிப்போடு இந்த ஐயம் இட்டுன் நிறுவனம் பாடசாலை பிள்ளைகளுக்கு உணவு, போசாக்குள்ள உணவு வழங்குகின்ற செயற்திட்டத்தை பல தசாப்தங்களாக செய்து கொண்டு வருகிறது. மிக புனிதமான செயற்திட்டம். அதனால் பல பிள்ளைகள், பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் அந்த மிக உயர்ந்த அந்த சேவையை பெறுகிறார்கள். அவர்கள் படிக்கின்றார்கள். எங்களுடைய அடுத்த சந்ததியை பற்றி சிந்திக்கின்ற ஒரு பெருமனிதர். நாங்கள் சில நேரம் இப்படித்தான் இந்த பெருமனிதர்களை, இந்த பொக்கிஷங்களை மறந்து விடுகின்ற தமிழர்கள் நாங்கள். ஆக இந்த முரளிதரன் என்கின்ற ஒரு உயர்ந்த ஒரு பண்பாளருக்கு, இந்த மிக உயர்ந்த சேவை செய்பவருக்கு யாழ்ப்பாணம் தேசிய கல்வியல் கல்லூரி சமூகத்தின் அவருக்கு ஒரு மிக உயர்ந்த ஒரு விருது, கொடைவள்ளல் என்ற விருதை வழங்கி கௌரவித்தனர். அந்த பெருமனிதர் இன்னும் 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 இந்த ஏழை பிள்ளைகளுடைய கல்விக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கின்றார். அவருடைய ஐயம் இட்டு நிறுவனம் உலகளாவிய ரீதியில் ஏனைய நிறுவனங்களையும் இணைத்து எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக ஏங்கி இருக்கின்ற ஏழை கிராமங்களிலே ஏழை பாடசாலைகளாக இருக்கின்ற பல பாடசாலைகள் இவருடைய இந்த மிக உயர்ந்த சேவையால் இந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியாக கற்று ஒரு நல்ல நிலையை அடைகின்ற சேவை. பாருங்கள், கல்வி சேவையே கடவுள் சேவை. இந்த மிக உயர்ந்த மனிதர் செல்வராஜா முரளிதரன் அவர்களுக்கு எங்களுடைய மண் சார்பிலே, எங்களுடைய மக்கள் சார்பிலே நன்றி அறிதல்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டும். என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா மொயுள்ளை செய்கொண்டு கொண்ட மகற்கு என்று சொல்வார்கள். அந்த பெருமனிதர் தொடர்ந்து இந்த அற்புதமான சேவையை செய்வதோடு விழிப்புணர்ச்சியை உலகம் முழுக்க செய்து எங்களுடைய தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு, அடுத்த சந்ததியை கட்டி எழுப்புவதற்கு உரமிடுகின்ற இந்த உயர்ந்த உத்தமர், அவருடைய மிக உயர்ந்த பண்புகள் எங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பதோடு ஒரு முன்னுதாரணம். இதுதான் எங்களுக்கு முன்னுதாரணங்கள், நல்ல முன்னுதாரணங்கள் தேவை எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுக்கு, அடுத்த சந்ததிக்கு. இப்ப முன்னுதாரணங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப மிக உயர்ந்த முன்னுதாரணம். அவர் மகிழ்ச்சியாக வெளிநாட்டிலே அவர் வாழலாம், ஆனால் அவர் இந்த மக்களுக்காக வாழ்கின்ற அந்த உன்னத மனிதரை போற்றுகிறோம், வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.